துலாம் ராசி அன்பு சொந்தங்களுக்கு வணக்கங்க. அன்புக்கும் பாசத்துக்கும் சொந்தக்காரங்க. யாராவது ஏதாவது தப்பாக பேசிட்டா கூட திருப்ப நம்ம பேசுனா அவங்க மனசு கஷ்டப்படுமே அப்படின்னு சொல்லிட்டு அமைதியாக வரக்கூடிய குணம் படைச்சவங்க. பாசத்துக்கு சொந்தக்காரங்க. பழகிட்ட உயிரையே கொடுக்கக்கூடிய ஒரே ராசி யாருன்னா அது துலாம் ராசி தாங்க. பொதுவாகவே நம்மளோட எதிர்பார்ப்பு, எல்லாருடைய எதிர்பார்ப்பு என்ன தெரியுங்களா? நல்ல தேக ஆரோக்கியம் இருக்கணும், வளமான வாழ்க்கை இருக்கோ இல்லையோ பணத்துக்கு தட்டுப்பாடு இல்லாமல் இருக்கணும், யார்கிட்டேயும் கையேந்தி வாழ்கிற ஒரு வாழ்க்கை மட்டும் வேணாம் சாமி அப்படின்னு எதிர்பார்ப்போம். கஷ்டமும் வரட்டும் வேண்டான்னு சொல்லலை, ஆனால் கொஞ்சமாச்சும் என்ன சொல்கிறது, ஒரு ரெஸ்ட்டு கொடுத்து கஷ்டம் வந்தால் பரவாயில்லையே, இந்த கடவுள் ஓயாமல் அடுத்தடுத்து அடிமேலே அடியாக போட்டுக்கிட்டே இருக்கிறாரே, ஏதாவது ஒரு மாற்றம் பிறக்குமா, இந்த நாள் எப்படி இருக்குமோ, இந்த வாரம் எப்படி இருக்குமோ, அட இந்த மாதம்தான் எப்படி இருக்குமோன்னு தெரியலையே, இந்த 2024 தான் நம்மளை வச்சு செஞ்சுது, இந்த 2025 ஒரு நல்ல காலம் பிறக்குன்னு இருக்கோம், நம்மளும் அதை நினச்சி பார்த்துக்கிட்டே இருக்கோம். இந்த வருஷமே முடிய போகுது, இந்த 8வது மாதமே வந்துருச்சு, இன்ன வரைக்கும் எதுவுமே பெருசாக வாழ்க்கையில் முன்னேற்றமே இல்லை. அந்த மாதிரி நிறைய நினச்சி நீங்கள் கவலைப்பட்டுட்டே இருப்பீங்க. காலச்சக்கரத்தில் சுழலக்கூடிய 12 ராசிகளுக்கும் சில மாற்றங்களை கொடுக்க போகுது. பலருக்கு பலவிதமான எதிர்பார்ப்புகள் இருக்குங்க. முக்கியமாக வேலை எப்படி இருக்குமோ, தொழில் எப்படி இருக்குமோ, நல்லா அமையுமா, வாழ்க்கையில் நம்ம ஒரு படி மேலே ஏறுவோமா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு ரொம்ப ஆசைப்படுவோம். அதே மாதிரி கிரகங்களினுடைய மாற்றமும் நிறைய இருக்குங்க. அதன் காரணமாக நமக்கு எந்த மாதிரியான பலன்கள், சிலருக்கு பார்த்திங்கன்னா பதவி உயர்வு, சம்பள உயர்வு எல்லாமே கிடைக்கும். அதே சமயம் சில ராசிக்காரர்கள் பார்த்திங்கனாக்கா வாழ்க்கையே பெருத்த போராட்டமாக எல்லாம் இருக்க போகுது. அது எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு நல்ல விதத்தில் இருக்க போகுது, எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு கொஞ்சம் போராட்டமாக இருக்க போகுதுன்னு தெளிவாக தெரிஞ்சுக்கலாங்க. அதன் அடிப்படையில் பார்க்கும்போது நவ கிரகங்களோட அமைப்பில் திருக்கணித பஞ்சாங்கத்தை வச்சு பார்க்குறப்பவும் சரி, துலாம் ராசி அன்பர்களுக்கு அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்கள் எப்படிங்க இருக்க போகுது, நல்லதோ கெட்டதோ முதல்ல சுருக்கமாக சொல்லிடுறேங்க. அதுக்கப்புறமா நம்ம விரிவாக பார்க்கலாம். நல்லதாக இருந்தால் கொஞ்சம் நான் காது கொடுத்து கேட்பேன், அப்படி இப்படி இருந்தால் நான் என் வேலையை பார்ப்போமா அப்படின்னு நினைக்கக்கூடிய அன்பர்களுக்கு சேர்த்து ஒரு விஷயம் சொல்கிறேங்க. சுருக்கமாக முதல்ல ஒரு விஷயம் சொல்கிறேன், அதுக்கப்புறம் விரிவான பலன்களை சொல்கிறேங்க. அதுக்கப்புறம் நம்மளோட நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. அந்த வகையில் துலாம் ராசிக்கு அதாவது துலாம் ராசி அப்படின்னாவே இவங்களுடைய குணம் என்ன தெரியுங்களா? சின்ன வயசுலேருந்தே பல அனுபவங்களை இவங்கக்கிட்ட சாதாரணமாக இருக்கும். சர்வசாதாரணமாக இல்லை, பயங்கரமாக கஷ்டப்பட்டிருப்பீங்க. அந்த துலாம் ராசி துலாபாரம் இருக்குது இல்லைங்களா, மனுஷங்களை அசால்ட்டாக நீங்கள் எடை போட்டு இருந்தாலும் நீங்கள் அந்த பாசத்துக்கு கட்டுப்பட்டு தான் வாழ்க்கையே ஓட்டிக்கிட்டு இருப்பீங்க. எவ்வளவோ துரோகங்கள், ஏன் பெற்றவங்க கூட உங்களுக்கு வந்து துரோகம் செஞ்சுருப்பாங்க. அது எல்லாருக்குமே பொருந்தாதுங்க. ஒரு சிலருக்கு நான் சொல்கிறேன், கூட பிறந்தவங்க எல்லாருமே அவங்களுடைய தேவைக்காக மட்டும்தான் உங்களை வந்துட்டு உறவாக பார்ப்பாங்களே தவிர உங்களுக்குன்னு உண்மையான அன்பு இது வரைக்கும் நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க. இந்த விஷயம் உண்மைன்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். பல அனுபவங்கள் இருந்தாலுமே அந்த அனுபவத்தினால இன்ன வரைக்கும் வாழ்க்கையில் பெருசாக உங்களுக்கு எந்த ஒரு முன்னேற்றமும் கிடையாது. ஆனால் மற்றவங்களுடைய வாழ்க்கைக்கு அழகாக கட்டம் போட்டு கொடுப்பீங்க. நீங்கள் சொல்கிறத ஃபாலோ பண்ணாவே போதும், அவங்க வந்து உச்ச நிலைக்கு போவாங்க. ஆனால் அதை பின்பற்ற முடியாது. எல்லா விஷயத்தையும் முக்கியமாக சிக்கலான விஷயத்தை கூட சாமர்த்தியமாக சமாளிச்சிருவீங்க. இது நல்லதோ கெட்டதோ நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற அளவுக்கெல்லாம் நல்லதுக்கு அப்படிங்கிற ஒரு பக்குவத்தோடு வாழ்க்கையை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய துலாம் ராசிக்காரர்களுக்கு அடுத்தடுத்த நாட்களில் நினச்சது நடக்கும். தொழிலில் வெற்றி இருக்குங்க. பணியிடங்களில் பதவி உயர்வு, சம்பள உயர்வு, நீங்கள் எதிர்பார்த்த இடத்திற்கு இடமாற்றம் கிடைக்கும். கூலி வேலை செய்கிறவங்களா இருந்தாலும் சரி, இல்லை பெரிய மார்க்கெட்டிங் மேனேஜராக இருந்தாலும் சரி, இல்லை ஐடி ஃபீல்டில் வேலை செஞ்சாலும் சரி, தொழில் ரீதியாக துலாம் ராசிக்கு அமோகமாக இருக்குங்க. வணிகர்களாக இருக்கீங்க அப்படின்னா இந்த மாதத்தில் இனிமையான மாற்றம் இருக்குது. அரசு அதிகாரிகளாக இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு உங்களுடைய உயர் அதிகாரிகள் கிட்ட நல்ல உறவு மேம்படுங்க. நீங்கள் சொல்கிறத அவங்க கேட்பாங்க. அந்த அளவுக்கு ஒரு சுமூகமான உறவு வந்து காணப்படுங்க. மனசில் புதுசாக ஒரு தன்னம்பிக்கை பிறக்குங்க. எதுவுமே நம்ம பார்த்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு காலகட்டம் வந்து தொழில்துறையில் உங்களுக்கு இருக்கக்கூடிய அன்பர்களுக்கும், உத்தியோகஸ்தார்களுக்கு, வியாபாரிகளுக்கு, ரியல் எஸ்டேட் செய்கிறவங்களுக்கு, ஷேர் மார்க்கெட் இந்த துறையில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் நீங்கள் செய்யக்கூடிய முயற்சிகள் எல்லாமே சுபமாக முடியும். ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இத்தனை நாட்களாக வம்பா வழக்காக மாட்டிக்கிட்டு கோர்ட்டு கேஸுன்னு அலைஞ்சிட்டு இருந்தீங்கன்னா அந்த விஷயங்கள் உங்களுக்கு வந்து சாதகமான முடிவை கொடுக்குங்க. ஆனால் உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அப்படி தவறிட்டீங்க அப்படின்னா மருத்துவ செலவுகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? பழைய கடனில் மாட்டிக்கிட்டு இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு கடனை அடைக்கக்கூடிய அளவுக்கு பொருளாதார ரீதியாக உங்களுடைய கை வந்து உயரப்போகுதுங்க. தொலைபேசி உரையாடல், அப்புறம் ஆன்லைன் பிஸ்னஸ் இந்த மாதிரி செய்யக்கூடிய அன்பர்கள் மட்டும் ரொம்பவே கவனமாக இருங்க. ஏன்னா மற்றவங்களால் நீங்கள் ஏமாற்றப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. மற்றபடி இந்த காலகட்டம் அப்படிங்கிறது உங்களுக்கு சாதகமான அமைப்பில் தாங்க அமைஞ்சிருக்கு. ஸோ இப்போ வந்து எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் நீங்கள் யோசித்து செய்யுங்க. அதே மாதிரி யாரோட யாராவது இந்த தொழில் செய்கிறவங்க கூட கூட்டணி செஞ்சுருந்தீங்க அப்படின்னா கூட்டணி இனி எந்தெந்த கிரகங்களினுடைய மாற்றம் இருக்குது, அதன் காரணமாக உங்களுக்கு என்ன பலன் அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்க்கலாங்க. பொதுவாகவே நம்ம ஜோதிடம் பார்க்க போனோம் அப்படின்னா அவங்க அவங்களுக்குள்ளேயே பேசியிருப்பாங்க, கைவிரலை கூட்டி பார்ப்பாங்க, நம்மளுடைய ஜாதக நோட்டை வந்து திருப்பி திருப்பி பார்ப்பாங்க, கட்டத்தை வந்து இப்படி கட்டம் போட்டுக்கிட்டே இருப்பாங்க. ஸோ அதனோட அமைப்பு என்ன அப்படிங்கிறத தாங்க நான் இப்போ சொல்ல போகிறேன். உங்களுடைய ஜாதகத்தில் எந்தெந்த கிரகங்கள் எங்கெங்கே இருக்காங்க இந்த மாதத்துலன்னு பார்த்து தான் உங்களுக்கு பலன்கள் சொல்ல முடியும். துலாம் ராசியை பொறுத்த வரைக்குமே அதில் சித்திரை நட்சத்திரத்தினுடைய 3ஆம் பாதம், 4ஆம் பாதம், சுவாதி நட்சத்திரம், விசாக நட்சத்திரத்தில் 1ஆம் பாதம், 2ஆம் பாதம், 3ஆம் பாதம், இந்த நட்சத்திரங்கள் எல்லாமே சேர்ந்து தான் பொதுவாக நம்ம துலாம் ராசின்னு சொல்லுவாங்க. ஸோ உங்களுடைய ஜாதகத்தில் எந்தெந்த இடத்துல எந்தெந்த கிரகங்கள்னு பார்த்தோம் அப்படின்னா மிதுன மனையில் குரு பகவான் வீற்றிருக்க, சுக்கிர பகவான் மிதுன மனையில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் உங்களுக்கு கரெக்டாக வந்துட்டு அன்னைக்கு கடகமனைக்கு பெயர்ச்சி ஆகிறாருங்க. இந்த மாதிரி நிறைய பெயர்ச்சிகள் நடக்குதுங்க. எந்த ஒரு விஷயத்துலையும் சுக்கிர பகவான் வந்து நல்லது செய்ய தான் பாடுபடுவார். சூரிய ராசியை பார்க்கறதுனால, அடுத்ததாக ராசியை வந்து சூரியன் பார்க்கறதுனால உங்களுடைய எதிர்ப்புகள் எல்லாம் இருக்குது இல்லைங்களா, அது எல்லாமே விலகிருங்க. உங்களுக்கு வந்து இத்தனை நாட்களாக எதிரிகளோட தொல்லைகளில் நிறைய கஷ்டப்பட்டுட்டு இருந்திருப்பீங்க. தடைகள் தாமதங்கள் எங்கே போனாலுமே வந்திருக்கும். கடவுளே என்ன இது அப்படிங்கிற மாதிரி நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள் எல்லாமே வந்துட்டு தோல்வியில் தான் முடிஞ்சிருக்கும். இனி வரக்கூடிய நாட்கள் எல்லாமே தொட்டதெல்லாம் துலங்கக்கூடிய பொன்னான காலகட்டங்க. துலாம் ராசிக்காரர்களே, மேலும் பணம் வர்றது உங்களுக்கு அதிகரிக்குங்க. எந்த ஒரு விஷயத்தையும் கடன் பிரச்சனை ரொம்ப நெருக்கடியாக இருந்திருக்கும். எவ்வளவுதான் செஞ்சாலும் சரி, எவ்வளவுதான் சம்பாரிச்சாலும் சரி, வரவுக்கு செலவுக்கு தான் அதிகமாக போயிட்டுருக்கு. அப்படி இதை எடுத்து அதில் போடுறது, அதை எடுத்து இதில் போடுறது அப்படின்னு வாழ்க்கை வந்து கடலையாக உருண்டுக்கிட்டு இருக்கே அப்படியெல்லாம் யோசிச்சிடாதீங்க. அப்படியெல்லாம் ஒன்றுமே இல்லைங்க. எல்லாத்தையுமே சர்வ சாதாரணமாக கடன் பிரச்சனைகள் எல்லாமே தீர்ந்து ஒரு அமைதியான வாழ்க்கையை வாழ போகிறீங்க. உங்களுடைய கையிருப்பில் உங்களுடைய பேங்க் பேலன்ஸ் பணம் ஏறப்போகுது. கேட்கவே ரொம்ப ஆச்சரியமாக இருக்குல்ல. துலாம் ராசிக்காரர்கள் உடனே சொல்லுவீங்க, அடப்போமா நீ வேற அப்படின்னு. நிச்சயமாக கடவுள் உங்களுக்கு கொடுக்க போகிறாருங்க. வரக்கூடிய வாய்ப்புகளை பயன்படுத்திக்கோங்க. எவ்வளவு பணம் வந்தாலும் சரிங்க, நிதானமாக இதை எந்த அளவுக்கு செலவு அப்படின்னு யோசித்து செலவு செஞ்சிங்கனாவே போதும். உங்களுடைய மைனஸ் எங்கே தெரியுங்களா? கடவுள் எல்லாம் கொடுத்துக்கிட்டே தான் இருக்கார். நீங்கள் செலவு வந்துட்டு பாசம் வைக்கிறங்கிற பேரில் அவங்களுக்கு அசால்ட்டாக வீண் செலவுக்கு விரயமாக அள்ளி கொடுக்குறீங்க. அதை கொஞ்சம் பார்த்துக்கோங்க. அடுத்ததாக நண்பர்களால் உங்களுக்கு உதவி கிடைக்குங்க. நீங்கள் சொல்லுவீங்க இப்போ உடனே, அட போங்கம்மா, எனக்கு இருக்கிற நண்பர்கள் எல்லாமே என் கழுத்தை தான் பிடிச்சிக்கிட்டு சுற்றிக்கிட்டு இருக்கிறாங்க, நீங்கள் வேற அதுங்க எங்கே வேலைக்கு உதவ போகுதுன்னு நினைப்பீங்க. ஆனால் சிறு சிறு குச்சி, சின்ன குச்சியும் பல்குத்த உதவும் அப்படிங்கிற மாதிரி தாங்க உங்களுடைய நண்பர்கள் வந்து இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பாங்க. அதுவும் உங்களுக்கு பெரும் துணையாக இருக்கும். அடுத்தது சொந்தமாக தொழில் செய்யக்கூடிய துலாம் ராசிக்காரங்க தொழிலில் வியாபாரம் தொடர்பாக சில முக்கிய முடிவுகளை எடுப்பீங்க. அதே மாதிரி வியாபாரம் தொடர்பான வழக்கு விவகாரங்களை தள்ளி போடுறது ரொம்பவே நல்லதுங்க. புதுசாக வந்துட்டு நான் தொழில் பண்ணுறேன், இல்லை என்னோடய தொழிலை வந்து விரிவுபடுத்துகிறேன், இல்லைடா என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் வந்து என்னை தொழில் செஞ்சுருக்கான், அவன் வந்துட்டு ஒர்க் அவுட் பண்ணியிருப்பான், அப்படி எல்லாமே வந்துட்டு நீங்கள் செய்கிற அந்த மாதிரியான எந்த ஒரு புது முயற்சியுமே உங்களுக்கு வேண்டாங்க. அது எல்லாத்தையுமே கொஞ்சம் தள்ளி போடுங்க. நான் வேண்டான்னு சொல்லலை, உங்களுக்கு ஆராய்ச்சி சார்ந்த விஷயமாகவே இருக்கட்டும், கொஞ்ச நாள் போகட்டுங்க. அதுக்கப்புறமா உங்கள் கிரக மாற்றங்கள் எல்லாத்தையுமே பார்த்துட்டு நீங்கள் முடிவெடுத்துக்கோங்க. மற்றபடி நீங்கள் எதிர்பார்த்தபடி எல்லா விஷயங்களுமே உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குங்க. பணத்தை சேமிக்கிறதுக்கான வழியை மட்டும் பாருங்கள்.